ஒரு அமைதியான மிருகக் காட்சி சாலையில் மரங்களும் ஆறுகளும் சூழ ஒரு பெரிய சக்தி வாய்ந்த யானை வாழ்ந்து வந்தது. ஆனால் ஒவ்வொரு நாளும் மிருகக் காட்சி சாலை மூடும்போது யானை ஒரு சிறிய சங்கிலியால் கட்டப்பட்டுவிடும். இதை பார்த்த ஒரு குழந்தை ஆச்சரியத்துடன் பராமரிப்பாளரிடம் கேட்டது.
இந்த யானை மிகப் பெரியது. இந்த சிறிய சங்கிலியை உடைத்துவிட முடியாது என நினைக்க முடியுமா? ஏன் அது முயற்சிக்க கூட இல்லை?
பராமரிப்பாளர் புன்னகையுடன் கூறினார்.
இந்த யானை சிறிய கன்றாக இருந்தபோது இதே சங்கிலியை பயன்படுத்தினோம். அது பலமுறை முயற்சித்தது, போராடியது. ஆனால் முடிவில் தோற்றுவிட்டது. காலம் கடந்தாலும் அது இன்னும் சங்கிலியை உடைக்க முடியாது என்று நம்புகிறது.
ஆனால் அது இப்போது மிக வலிமையானது. அது எளிதாக சங்கிலியை உடைக்க முடியும்.
ஆமாம், ஆனால் அது தன்னால் முடியும் என்று நம்பவில்லை. அதன் மனம் இன்னும் கடந்த தோல்விகளால் சங்கிலியை உடைக்க முடியாது என்று நம்புகிறது.
குழந்தை யோசித்தது. அது தன் வாழ்க்கையையும் மனிதர்களையும் பற்றி புரிந்து கொண்டது.
அதாவது, நாமும் கடந்த தோல்விகளால் மீண்டும் முயற்சிக்கவே பயப்படுகிறோமா? நாமும் நம்முடைய சங்கிலிகளை உடைக்க முயற்சி கூட செய்யவில்லையா?
சரியாக சொன்னாய். நம்மை கட்டி போடும் சங்கிலிகள் நம் மனதில்தான் இருக்கின்றன.
கடந்த தோல்விகள் உன்னை மீண்டும் முயற்சிப்பதை தடுக்க விடாதே. நீ நினைப்பதை விட வலிமையானவன்.